எப்படி ஃபார்ம் வாங்கிட்டீங்களா நீங்க?
ஃபார்ம் வாங்கினோம் சார்.
ஆ சரி.
பயங்கர குழப்பத்திலேயே சுருட்டி வீட்டில் வச்சுருக்கோம்.
சுருட்டி வீட்டில் வச்சிருக்கீங்களா?
சுருட்டி வீட்டில் வச்சுருக்கோம்.
அது உங்க வாக்குரிமை சார்.
அது வாக்குரிமை தான் சார்.
அது
மக்களை குழப்பத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க சார்.
என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. திமுக உட்பட என்ன செய்ய முடியுன்ற மாதிரி தான் மனவேதனை தான் இருக்கிற மாதிரி தெரியுது. கையேறு நிலைமையில பேசுறாங்க, நாங்க விட மாட்டோம் வைக்க மாட்டோம், அமுல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் நாப்பா பெரியவர்கள் வயசு அவங்க பிறந்த தேதியெல்லாம் கேட்குறாங்க. நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? எங்களுக்கு தெரியுமா? இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு
உங்க அப்பா பிறந்த தேதி தெரியாதா உங்களுக்கு?
அது தெரியாது.
எனக்கெல்லாம் எனக்கு பிறந்த பர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. ஏதோ ஸ்கூலில் ஒரு டேட்டை போட்டு எழுதுனது தான் இருக்குது சார்.
நான் அதான் சிக்கல்ன்றேன். நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்தமா இந்த இடம் தான் நம்மளுக்கு அப்படின்றது கிடையாது. இப்போ சீதாலட்சுமி நகர் இங்க இருந்தோம், குடியிருந்தோம். இப்போ இங்க இருந்து நான் ராஜகம்பீரம் போயிட்டேன். எனக்கு ஃபார்ம் வந்துச்சாலும் தெரியாது, வரலன்னு தெரியாது. ஆமா, எனக்கு யார் தகவல் சொல்லுவா?
இப்போ மூணு மாதம் தான் இருக்குது தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வர்றதுக்கு. மூணு மாதத்துக்குள்ள ஒரு மாதத்துக்குள்ள ரெடி பண்ணி இவங்க எப்படி வாக்காளர் லிஸ்ட்டை வெளியிட்டு இதுக்கு எப்படியான தேர்தல் இதை கொண்டு வருவாங்க? இது வந்து ஏதோ திட்டமிட்ட சதி, முழுசா வந்து சதி.
என்ன காரணம் நினைக்கிறீங்க? சரியா
எதையுமே நான் ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னா என்கிட்ட எங்க பாஸ்போர்ட் எங்க இருக்கு? என்கிட்ட நான் சாதாரண பற்ற தொழிலாளி, என்கிட்ட என்ன இருக்கும்? இப்போ எனக்கு எங்க அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுனா நான் எங்க போய், எனக்கே இல்லையே.
SIR பத்தி கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? இது பற்றி உங்க கருத்து என்ன? அது எளிதா இருக்கா? எப்படி பண்றது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது எஸ்ஆர்ஐ அந்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த செயல் வந்து தேவைதான். ஆனால் அது வந்து இவ்வளோ அவசர காலமாகவும் இவ்வளோ அவசர காலமாகவும் இவ்வளோ ஒரு கால நெருக்கடியில் கொண்டு வரணுன்றதுக்கான காரணம் என்னன்றது புரியலை. இன்னொன்று, அதான் அனைவரும் வாக்காளர்கள் அனைவரும் வேணும், அவசியம் தேவை அது. அதை வந்து இன்னைக்கு இவங்களுடைய கேள்விகள் வந்து எல்லாமே வந்து அந்த விண்ணப்பத்தை பார்த்தா பிறந்த தேதி அப்படின்னு சொல்லி சில சில குழப்பங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு வீட்டு இங்கே தெருவில் குடியிருக்கிறவங்க இன்னைக்கு மாறி வேற வீட்டுக்கு போயிடுவாங்க, அவங்கள தேடி கொண்டு போய் இவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. இவங்க மொட்டு மொத்தத்தில் ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு எல்லாரும் இங்கே வாங்கன்றாங்க, அப்படியே சொல்கிறாங்க இங்கே இடத்துல வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி சொல்றாங்களா?
வீடு வீடாக வந்து கொடுக்குறதுலையுமே வந்து ரொம்ப தாமதப்படுத்துகிறாங்க. இதுக்கெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட காலம் வந்து ஒரு மாதம். இதை எப்படி இதை ஏற்றுக்க முடியும்?
ஆறு கோடி பேருக்கு எப்படி சேரும்?
ஆறு கோடி பேருக்கு இது எப்படி சரியாக வரும்? இதே இது மகாராஷ்டிராவிலையும் கர்நாடகாலையும் சென்ற முறை வந்து வாக்குப்பதிவு பண்ணது அந்த நடந்திருக்கக்கூடிய வாக்கு திருட்டையே வந்து முழுமையாகவே ஆதாரத்தோடு நிரூபித்து அதுக்கு என்ன தேர்தல் ஆணையம் வந்து சரியான விளக்கம் கொடுக்கல. தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலைமையில இருந்து இருக்கணும்னு சொல்லி தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். ஆனால் இவங்க பண்ணுறது வந்து அப்படி இல்லை. பன்னிரெண்டு மாநிலத்தில் மட்டுமே இவ்வளோ தூரத்துக்கான தீவிரமான செயற்கை எதுக்கு?
இப்போ மூணு மாதம் தான் இருக்குது தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வர்றதுக்கு. மூணு மாதத்துக்குள்ள ஒரு மாதத்துக்குள்ள ரெடி பண்ணி இவங்க எப்படி வாக்காளர் லிஸ்ட்டை வெளியிட்டு இதுக்கு எப்படியான தேர்தல் இதை கொண்டு வருவாங்க? இது வந்து ஏதோ திட்டமிட்ட சதி, முழுசாக வந்து சதி.
என்ன காரணம் நினைக்கிறீங்க? சதியா?
சதின்னா இது வந்து ஒரு பாசிச அரசு என்ன செய்யும் அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து பல கருத்துக்களை திணிச்சுக்கிட்டே இருக்கும். மக்கள் புரட்சின்றது வேற மாதிரி போயிடும். அப்போ அவங்க அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்க போகும்போது அதை எந்த முறையில அதிகாரத்துக்கு வர முடியும்? இப்போ இராணுவ ஆட்சியை கொண்டு வர அப்படின்னா இராணுவ ஆட்சியை வர மாதிரி இருந்துச்சுன்னா மக்களை வந்து அடிமைப்படுத்தி கட்டுப்பாடோடு கொண்டு வர்றதுக்கு பேர் இராணுவ ஆட்சி, அடக்குமுறை ஆட்சி. இவங்க வந்து ரொம்ப தெளிவாக இந்த பாசிச பாஜக அரசு ரொம்ப தெளிவாக பண்ணுது. அதாவது நாங்கள் சரியான வழியில போறோம்னு சொல்லி தேர்தல் பாதையில கொண்டு போய் அவங்க அதிகாரத்துக்கு வந்து இப்படி திணிக்கிறாங்க. இதுல வந்து சிறுபான்மையின மக்கள் மி மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுவாங்க. நீங்க பீகார்ல பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? இப்ப பீகார்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு, இந்த ரெண்டாம் கட்ட தேர்தல் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த வாக்காளருடைய நிலை என்ன? இதே இது தமிழ்நாட்டை இப்படி கொண்டு வரணும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதான சதி திட்டம் தான் இது. தேர்தல் ஆணையம் நடுநிலையா செயல்படணும். ஆனா அதுக்கான காரண கால நேரம் இது இல்லை. எலெக்ஷன் முடியட்டும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க செய்யுங்க. அப்போ வீடு வீடா போங்க, நிதானமா இருக்கும். இன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் ஒவ்வொருத்தருடைய மனநிலையும். ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கான அவங்களுக்கான, ஏன் ஓட்டு இல்லை, ஓ ஓட்டு இல்லை, இந்த இந்த இருக்கு வாங்க, தெருக்குள்ள வாங்க, இப்போ வாங்க, கூட்டமாக தான் இருக்கு.
சரி,
இன்னுமே வந்து என்னுடைய வீட்டில் வந்து பன்னிரெண்டு ஓட்டுக்கு வந்து பதினோரு பேர் லிஸ்ட் மட்டும் வந்திருக்கு. ஒருத்தர் இது இல்லை. என்னுடைய மனைவி என்னுடைய மனைவி ஓட்டு வந்து பக்கத்து தெருவில் இருந்துச்சு. அதை ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடியே மாற்றணும். அந்த லிஸ்ட்டில் கடைசி பக்கத்தில் இருக்குன்றாங்க, அது தேட முடியலன்றாங்க. அதை உட்காந்து நான் தேடுற மாதிரி இருந்தால் சுற்றி பத்து பேர் நாற்பது பேர் நிற்கிறாங்க. அப்போ ஆமாம், இப்போ இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இவர் மனைவி அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருந்துருக்கணும்.
சிரமம்.
அதுக்கான எதுவுமே இல்லை. இப்போ ஆதார எண்ணை இணைக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. பிறந்த தேதி இணைத்தால் உங்க அப்பாவுடைய வாக்காளர் அடையாளம் என்ன சொல்லுன்றாங்க.
ஆ,
எங்க அப்பாவுடைய அப்பா அவர் இதுல போடாம அவங்க அப்பா என்ன அப்பாவுக்கு
பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்கல்ல, அதெல்லாம் நடக்கிறா இல்லையா?
அதெல்லாம் இருந்தாலும் கேட்குறாங்க. அவங்க தாத்தாலாம் இருந்து எத்தனை ஆண்டுகளாச்சு, அவர் எங்கிட்டு போய் நாங்கள் தேடுறது?
ம்,
இப்படியான குழப்பங்கள் இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க இதில்? அவங்க என்ன வேணாலும் பார்த்து பண்ணலாம், சரியா தப்பான்றதை அவங்க முடிவு பண்ணணும். அதனால வந்து ஏகப்பட்ட வாக்காளர் விடுபடுறதுக்கான காரணங்கள் நிறைய, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை வந்து தேர்தல் ஆணையம் நடுநிலைமையா நின்று ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கான வேலையை பார்க்கணும்.
ஓட்டு போடுறதுக்கு ஒன்று கொண்டாந்து கொடுக்கலாம் ஃபார்ம், அது உங்களுக்கு எல்லாம் புரியுதா?
புரியலை புரியலை, ஒன்றும் புரியலை.
புரியலையா?
நானும் படித்து பார்த்தேன், ஒன்றும் கன்ஃபியூஸாக இருக்குது, புரியலை.
சரி.
இது நம்ம போடுவோமா, போ ஓட்டு போடுவோமா போட மாட்டோமான்ற சந்தேகமாகவும் இருக்குது.
ஓ, உங்களுக்கு சரி சரி.
ஆமாம், எனக்கு சந்தேகமாக இருக்குது. இது பெரிய குழப்படியாக இருக்குது, எப்படி ஓட்டு போட போகிறோம்னு தெரியலை. இப்போ நாங்களே ஓரளவுக்கு படித்தவங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா படிக்காதவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? அந்த பாரத்தை எப்படி புள்ள பண்ணுவாங்க? அவங்க பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் நாப்பா பெரியவர்கள் வயசு, அவங்க பிறந்த தேதியெல்லாம் கேட்குறாங்க. நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? எங்களுக்கு தெரியுமா இப்போ இருக்கிற தலைமுறை இருக்குது?
உங்க அப்பா பிறந்த தேதி தெரியாதா உங்களுக்கு?
ஆ தெரியாது.
உங்கள்கிட்ட பிறந்த சர்டிஃபிகேட் இருக்கா? உங்கள்கிட்ட இருக்கா பிறந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கா?
எங்கள் அப்பா சர்டிஃபிகேட்டா?
உங்க அப்பா சர்டிஃபிகேட்.
எங்கப்பா சர்டிஃபிகேட்டு நான் எங்கே பார்த்தேன்?
ஆ, உங்களுது?
ஏன் சர்டிஃபிகேட்டு தான் பிறந்த சர்டிஃபிகேட்டு தான் தீயில வந்து வச்சுன்றல.
ஓ அப்படியா? அதுவும் இல்லை, உங்கள்கிட்ட இல்லை.
ஆ ஆனால் வருஷம் பார்த்து தெரியும்.
வருஷம் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், ஒன்று பத்து சர்டிஃபிகேட் கிடையாது.
ஞாபகம் சர்டிஃபிகேட் கிடையாது உங்கள்கிட்ட. சரி, அப்போ இந்த ஓட்டு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ சந்தேகமாவில் இருக்கு, எப்படி இது புள்ள பண்ணி கொடுக்குறது? ஆ முழுமையாக புள்ள பண்ணி கொடுத்தா தானே ஓட்டு போட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா ஓட்டு போட மாட்டா விட மாட்டாங்கல்ல. செல்லாது நீ போக வேண்டுவாங்க.
அப்போ இப்போ இரு.
அப்போ இதெல்லாம் சேர்ந்து மக்களை குழப்பி ஓட்டு போடாமல் பாதி பேர் இருக்க போகிறாங்க. இதுதான் உண்மை.
யாரு
ஆ, SIR வந்து சார், எப்படி ஃபார்ம் வாங்கிட்டீங்களா நீங்கள்?
ஃபார்ம் வாங்கணும் சார்.
ஆ சரி.
பயங்கர குழப்பத்திலேயே சுருட்டி வீட்டில் வச்சுருக்கோம்.
சுருட்டி விட்டு வச்சிங்களா?
சுருட்டி வீட்டில் வச்சுருக்கோம்.
சார் உங்கள் வாக்குரிமை சார் அது.
அது வாக்குரிமை தான் சார்.
ஆ
மக்களை குழப்பத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க சார்.
என்ன
சரியான குழப்பமா இருக்குது. இது எப்படி ஃபார்ம் ஃபுல் பண்ணணும் வைக்கணும், இந்த பழைய முறையை கொண்டுட்டு வந்தால் நல்லா இருக்கும் சார்.
சரி,
இதற்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சார். பொதுமக்கள் சார்பாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சார்.
எது தெரிவிங்களா? சரி, அதை நீ ஃபுல் பண்ணலாம் ஓட்டு இல்லைன்றாங்களே, பரவாயில்லையா?
ஓட்டே இல்லைன்றாங்க சார். அதுக்காக நாங்கள் ஒவ்வொருத்தலாக தேடிக்கிட்டு தர்றோம். எல்லாம் படித்த மக்களே குழப்பத்தில் இருக்காங்க சார். நாங்கள் கம்மியாக படித்தவங்க எப்படி சார் அதை ஃபுல் பண்ணுறது? பல கேள்வி கேட்குறாங்க. இது என்ன அடிப்படையில் மக்கள் குழப்பத்துக்கு உருவாக்கி ஓட்டுகளை வீணடிக்கிறதுக்காக ஒதுக்குறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க சார். இது எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அனைத்து பேரும் இருந்து இதை ஒரு செயல்படுத்தினா ஒரு நல்ல ஒரு விடிவாளமாக இருக்குது சார். இது கோர்ட்டு தடை போடுறதுன்னா ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ஆமாம், நாளைக்கு விசாரணைக்கு வருது, என்ன எதிர்பார்க்குறீங்க?
சார் இதான் முக்கியம். ஒரு ஜ உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சா உங்களுக்கு கோடி புண்ணியம் சார்.
உச்ச நீதிமன்றம்.
இது ப மக்கள் பிரச்சனை இருக்கு. பழைய வாக்கில் நீங்களே மக்களை க கணக்கெடுத்து எல்லா பற்றியும் ஓட்டு ஏற்றுங்க. ஆட்டோமேட்டிக்காக பதினெட்டு வயசு ஆகிட்டாலுமே ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக பூர்த்தி ஆகிட்டே வந்துட்டே சார். இப்போ இதை பூரா அம்முன்னு தாத்தா ஆட்டுறாங்க, சித்தப்பன்றாங்க, மாட்டு கூட்டத்தில் பிறந்தான், ஆட்டு கூட்டத்தில் பிறந்தான், நான்லாம் வீட்டில் தான் பிறந்தேன்.
சரி,
எனக்கெல்லாம் எனக்கு பிறந்த பெர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. ஏதோ ஸ்கூலில் ஒரு டேட்டை போட்டு எழுதுனது தான் இருக்குது சார்.
கிடையாது.
இது எப்படி சார் உருவாக்குறது?
ஆ,
காதை தொடுவாங்க, இத்தனை வயசுனா சேர்த்துக்குருவாங்க சார்.
அந்த தேதி இருக்கு உங்ககிட்ட.
அந்த தேதி தான் இருக்குது சார்.
உங்களுக்கு இல்லைன்னா உங்க அப்பாவுக்கு இருக்காதுல்ல? உங்க அப்பாவுக்கு இருக்கா?
அப்போ சார் நமக்கு இல்லை இல்லை அப்பாவுக்கு எப்படி சார் இருக்கு?
சரி சரி.
அன்னைக்கு இந்த இதெல்லாம் இல்லை இல்லை சார். இதனால வந்து மக்கள் போராட்டத்தில் இது பண்ணி விழிப்புணர்வோட தேர்தல் அதிகாரிகளுக்கு இதை முழுமையாக விழிப்புணர்வுபடுத்துறதுக்கான வழியை செய்யணும் சார்.
SIR வந்து கொண்டு வர்றாங்க, பல பேருக்கு குழப்பம் இருக்குன்றாங்க, ஒரு சிலர் இது வரவேற்க செய்றாங்க. நீ எப்படி பாக்குறீங்க?
சார், எஸ்ஐஆர்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிறது. இது ஒரு ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா எந்த எந்த இடத்துல வந்து சரியாக போயிருக்கு அப்படின்றத பார்க்கணும். இப்போ இந்தியாவில் வந்து பல்வேறு மாநிலங்கள் இருக்குது.
பல்வேறு மாநிலங்கள்லையும் பல்வேறு சூழலில் வாழக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மாதிரி கேரளாவில் இருக்க போகிறதில்ல, கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் மாதிரி பீகாரில் இருக்க போகிறதில்ல, ஒடிசாவில் இருக்க போகிறதில்ல, நாகாலாந்தில் இருக்க போகிறதில்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு வாழ்நிலையில் வாழ்கிறாங்க. இப்போ அதை கொண்டு வந்திருக்க இந்த சட்டம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும், ஒரு பதினோரு மாநிலங்களில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதில் எங்கே எங்கே சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னு ஏதாவது தேர்தல் ஆணையம் சொல்ல முடியுமா? பீகாரில் எடுத்தது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது பயமாக இருந்துச்சு. அங்கே நடந்ததை வந்து ராகுல் காந்தி வந்து அம்பல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தும் போது நமக்கு வந்து ஒரு அச்சமாக இருந்துச்சு. என்ன இது இவ்வளவு மோசமாக இருக்குது, இது எப்படி பார்க்கறது, இறந்தவங்களோட அவர் டீ சாப்பிட்டதா வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அது வந்து என்ன சொல்றது, மியக்க முடியாததா இருக்கு. ஏன்னா இறந்தவங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் போகிறாங்க, இப்படி தொடர்ச்சியாக வந்து போகிறாங்க. அடுத்து இப்போ ஒடிசா காமிக்கும் போது அதை விட பயமா இருக்குது. ஒடிசால எதுவுமே இல்லை, என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பிஜேபி ரெண்டு மாநிலத்தில் பிஜேபிக்காரங்களுக்கு வாக்கு இருக்குன்றான். அவங்க வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்தில், அவங்களுக்கு ஒரிசால வாக்கு இருக்குது.
இன்னைக்கு வந்து
இப்படி அம்பலப்பட்டு போய் நிற்கும் போது நான் தமிழ்நாட்டில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி வராங்க. வரும்போது ஃபார்ம் கொடுக்குறாங்க, இப்போ தெரு தெருவா வந்து ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு நீங்க வாங்கிட்டீங்களா?
நான் அதான் சிக்கல்ன்றேன். இப்போ நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்தமாக இந்த இடம் தான் நம்மளுக்கு அப்படின்றது கிடையாது. இப்போ சீதாலட்சுமி நகர் இங்கே இருந்தோம், குடியிருந்தோம். இப்போ இங்கேருந்து நான் ராஜகம்பீரம் போயிட்டேன். எனக்கு ஃபார்ம் வந்துச்சான்னு தெரியாது, வரலன்னு தெரியாது.
ஓ, அப்படி சிக்கல்.
ஆமாம், எனக்கு யார் தகவல் சொல்லுவா? இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஒரு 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 வீட்டுக்கு வந்து மூணு நாள் போகணுன்றாங்க. நான் வீட்டிலே இருக்க முடியல, என் வீடு அட்ரஸ் எது இல்லையே, என் அட்ரஸ் அங்கேலாம் இருக்குது. எப்படி வருவாங்க? எப்படி எனக்கு எப்படி வரும்? இப்போ ஓட்டு போடுறது உங்களுடைய ஜனநாயக கடமை. நீங்கள் வாக்கு போடுறீங்கன்னா நீங்கள் செத்தது இறந்ததுக்கான இது. ஓட்டு போடுறது கூட நேரம் முடியலையா, உன்னால் முடியாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமான விளம்பரம் வரும்.
பிரச்சனை
இப்போ அது இப்போ இருக்கக்கூடிய நடிகர் கூட ஒரு விரல் புரட்சின்னு சொல்லி பயங்கர விளம்பரம், அப்படியே புல்லறிங்க. நம்ம நூறு சதவீத ஓட்டு போட முடியாதா, அங்கே ஆள் நிற்கிறான், ராணுவம் நிற்கிறான், அதை நிற்கிறான், நம்ம தலையெழுத்தையே மாற்ற போகுதுன்னு சொல்லி அவ்வளவு பிரச்சாரம் செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த வாக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் ஒரு பய உணர்வு, அச்ச உணர்வோடு இருக்கக்கூடிய நிலைமையா இருக்குது. எனக்கு வாக்கு வருமா வராதா, இப்படி இப்படி ஒரு மக்களை நிலையா வச்சுக்கிட்டு நீங்க தேர்தல் யாருக்கு நடத்த போறீங்க? இது ஏற்கனவே ஒரு அசைன்மெண்ட் செஞ்ச திட்டம் மாதிரி தெரியுது இது. ஆமா, இப்போ கருத்து கணிப்பு முன்னாடி வந்துச்சுன்னா அதுல ஒண்ணு போகும், முன்னாடி போகும், வரும். ஹரியானால அனைத்து பத்திரிகையிலும் சொல்றாங்க, ஹரியானால நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா வந்து அன்னைக்கு பேட்டி எடுக்கும் போது அங்க இருக்கக்கூடிய இப்ப முதல்வராக இருக்கக்கூடியவர், நாங்க எல்லா செட்டிங் செஞ்சு வச்சுட்டோம், நாங்க தான் ஜெயிப்போம், ஒரு டிக் இருக்கு அப்படின்ட்டு போறாரு.
ஒரு ட்ரிக் இருக்கு.
அதே மாதிரி தேர்தல் முடிவு அங்கே அப்படி வருது. இப்போ கள்ள ஓட்டுல இருந்து இதை எடுக்க போறாங்கன்னா இது ஒரு மாசத்துல செய்ய முடியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆறரை கோடி வாக்குகளுக்கு மேல இருக்குன்றாங்க. இந்த வாக்குகளை ஒரு இருபது நாள்ல நாங்கள் வந்து சரி செஞ்சிருவோம்னா இது என்ன, இது எப்படி செய்ய முடியும்?
இந்த இதுக்கு மட்டுமே ஆளுகளை ஒதுக்கி செய்கிறாங்களா? அப்படியும் கிடையாது. வேற வேலையை பார்த்துட்டு இப்போ தாசில்தாராக இருக்கட்டும், ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இவங்க தான் அந்த வேலையை செய்ய போகிறாங்க. அப்போ இதை எப்படி செஞ்சு முடிக்க முடியும்? டிசம்பரில் பரீட்சை வந்துடும். டென்த்து பையில என்ன செய்ய போகிறாங்க? அவங்கள பராமரிப்பாங்களா, இல்லை இங்கே போய் இது கணக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா? இது குறிப்பாக வந்து SIR என்பது வந்து இது நம்மளுடைய பிறப்பு, நீங்கள் இங்கே தான் பிறந்தையா, நீங்கள் தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து அமுல்படுத்துகிற மாதிரி ஒரு பயமாக வந்து இருக்குது சார். இதில் தொடர்ச்சியாக என்னென்னமோ வந்து கேட்குறான். இப்போ எதையுமே நான் ஏற்றுக்கிற மாட்டேன் அப்படின்னா என்கிட்ட எங்கே பாஸ்போர்ட் எங்கே இருக்கு? என்கிட்ட நான் சாதாரண பற்ற தொழிலாளி, என்கிட்ட என்ன இருக்கும்? இப்போ எனக்கு எங்கள் அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுனா நான் எங்கே போய், எனக்கே இல்லையே. எனக்கு முப்பத்தொம்பது வயசாச்சு, முப்பத்தாறு முப்பத்தாறு வயசு இருக்கும். ஆனால் எனக்கே பர்த் சர்டிஃபிகேட்லாம் இல்லையே, நான் எங்கே போவேன்? இதில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. திமுக உட்பட என்ன செய்ய முடியுன்ற மாதிரி தான் மனவேதனை தான் இருக்கிற மாதிரி தெரியுது. கையேறி நிலைமையில பேசுறாங்க, நாங்கள் விட மாட்டோம் வைக்க மாட்டோம், அமுல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, உள்ள வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ மிகப்பெரிய பேரணி நடத்தினாரு எதிர்கட்சி தலைவர், என்னாச்சு இங்க பீகார்ல? இப்ப மம்தா இங்க மேற்கு வங்காளத்துல இதுக்கு எதிராக வந்து நடத்துறாங்க, என்ன செய்ய முடியும்? சரி, உச்ச நீதிமன்றம் போனா நீதிமன்றம் எப்படி இருக்குது இங்க? கவாய் என்ன சொல்றாரு உச்ச நீதிமன்ற நீதிபதி? இங்க வந்து அரசியல் தலைப்பாடு இருக்குது, ஒரு வழக்கை வந்து யார்கிட்ட கொடுக்குறன்றதுல தெரியாத ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்றார். அப்ப இங்க இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய மக்கள் யார்கிட்ட போய் முறையிடுறது? எனக்கு இப்போ ஓட்டு இல்லை அப்படின்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஆன்லைன்ல பதியணுமா? ஆன்லைன்ல எப்படி பதிகிறது நான்? இப்படி தொடர்ச்சியா இங்க வாழக்கூடிய மக்களை ஒரு அச்சுறுத்தல்லையே வச்சிருக்கணும் அப்படின்றதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய முழுக்க முழுக்க ஒரு சித்தாந்தமா இருக்கு. ஒரு பதட்டமான நிலைமையிலே வச்சிரு, அவனை அவனை மாத்தி சிந்திக்க விட்டுறாத. இப்போ நிறைய பேருக்கு ஓட்டு இருக்காது சார், நிறைய பேருக்கு வந்து ஓட்டு இருக்காது. இப்போ அவங்க நினைச்சதை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. எப்படி ஓட்டு போட்டு நான் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருந்தேனோ இப்போ அவர் தேர்ந்தெடுக்கிறாங்க எனக்கு யார் ஓட்டு போடணுன்றதை, அந்த நிலைமையை தான் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது எந்த மாநிலத்திலையும் வந்து முழுசா முடிஞ்சு நாங்கள் வெற்றி அடைந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் இங்கே எங்கேயுமே இல்லை. இப்போ குறிப்பாக வந்து நீ யாருன்னு நம்மளை திரும்ப கேட்குறாங்க. நம்ம இந்த ஊரில் பிறந்திருக்கிறோமா வச்சிருக்கிறோமான்னு சொல்லி அரசாங்கத்தை தான் நம்ம சர்டிஃபிகேட் கேட்போம். ஆனால் அந்த சர்டிஃபிகேட்டை நீ கொடுனா நான் யார்கிட்ட போய் கேட்குறது? இப்போ எங்கள் அம்மா இருந்தாங்க, இறப்பு சான்றிதழ் இருக்குது, அவங்க பிறப்பு சான்றிதழ் இல்லை. அப்போ நான் எங்கே கூட்டிகிட்டு போய் காட்டுறது? எங்கள் அம்மா இருந்தது கிடையாது, சுடுகாட்டு தான் கூட்டிகிட்டு போய் காட்டணும். வேறு எங்கே கூட்டிகிட்டு போய் காட்டேன் நான்? என்கிட்ட நீ வந்து ஆதாரம் கேட்டேன்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? என்கிட்ட இருந்தது ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டில் என் பேர் இருக்குது, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. சாதி சான்றிதழ்லாம் என்கிட்ட இல்லை, என்கிட்ட இடமும் கிடையாது, பட்டாவும் கிடையாது. நான் எதை வச்சு பதிகிறது? அவங்க கேட்குற ஆதார் கார்டை தான் கொடுக்க முடியும். என்கிட்ட இருக்கிறது தானே நான் கொடுக்க முடியும். இல்லாததை உன்னை கேட்டால் நான் எப்படி இது பண்ண முடியும்? இது எதுக்குடா போட்டுக்கிட்டுன்ற சிந்தனை தான் இருக்கும்.
ஆதார் கார்டு முழுமையான சான்று இல்லைங்கிறாங்க.
இல்லை சா இல்லைன்னு சொல்கிறாங்களே உச்சநீதிமன்றத்தில், நாங்கள் அதை ஏற்றுக்கிற முடியாதுன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அவங்களும் வந்து இதை இதை ஏன் ஏற்றுக்கிற கூடாது? நீதிமன்றம் கட்டளை இடுற மாதிரி இல்லை. மற்ற எந்த வழக்குலையும் வீராவேசமாக வந்து பேசுகிறாங்க. ஆனால் இந்த வழக்கில் நீங்கள் ஏன் ஏற்றுக்கிற கூடாது அப்படின்னு நிபந்தனை தான் வைக்கிறாங்களே ஒழிஞ்சு தீர்ப்பு உத்தரவுலாம் விடலை.
தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு நீ இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லலை. இதை ஏன் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொன்னா அவனுக்கு நிராகரிச்சா நிராகரிச்சது தான். இப்படி ஒட்டுமொத்த மக்களையும் இந்திய மக்களையும் ஒரு பதட்ட சூழ்நிலையில கொண்டு வர வேலையை தான் பார்க்குறாங்க. பீகார்ல இப்படி தான் பண்ணி அவங்க தேர்தல் கூட்டணி யார்கிட்ட போறது, என்ன பண்றது, மக்கள்கிட்ட சந்திக்கிறதா, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றதா எதுவுமே தெரியாம கடைசி நேரத்துல வந்து இப்படி வந்து நிப்பாட்டேன். அதே மாதிரி தமிழகத்துல கொண்டு வரான். நீங்க தே கட்சிகள் வந்து தேர்தல் மக்கள்கிட்ட போய் சந்திக்க முடியாது, நீங்க நீதிமன்றத்துக்கு எதுக்கும் அலையக்கூடியதா இருக்கும். இது மக் சார் இப்படிதான் இதை நோக்கி தான் போற மாதிரி இருக்குமே தவிர மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணுவோம், தேர்தல் ஓட் ஓட்டு கேட்குற வேலையோ இதை செய்ய முடியாது.
ஆமா, நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு விசாரணை வருது. நாளைக்கு
தொடர்ச்சியா அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தா மக்கள் தான் இதுக்கு எதிராக வந்து ஃபார்மை வந்து நிராகரிக்கிறோம். எங்களால் பதிய முடியாது, எங்களால் பதிய முடியாது, நீ போ, நீ ஓட்டு போடணும்னா என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் ஓட்டு போட்டுக்கிறேன், நான் எப்படி போடணுமோ அப்படி போட்டுக்கிறேன், என்னால் அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி தர முடியாதுன்னு சொல்லி மக்கள் தான் நிராகரிக்கணும். அதான் சார் செய்ய முடியும்.
மக்கள் நிராகரிக்க முடியும், மக்களை வீதிக்கு வர முடியும்.
ஆமாம் ஆமாம் நான் இப்போ நீ உச்ச நீதிமன்றத்தில் போனால் கவாய் என்ன சொல்றாரு? சர்வ வல்லமை படைச்சது உச்ச நீதிமன்றம் தான். அவர் மேலே செருப்பை கொண்டு வீசுறான். அதுக்கு என்ன மோடி சொல்றாரு? அவருடைய பெருந்தன்மையை பாராட்டுறேன். எப்படி செருப்பத்துக்கு வீசுவான ஒருத்தன் அவர் மேலே வழக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம், அவர் பெருந்தன்மையை நான் பாராட்டுறேன்றாரு. இந்த நிலைமை தானே இருக்குது. அப்ப அவர் என்ன சொல்றாரு? இங்க வந்து அரசியல் தலையீடு இருக்குது, எந்த வழக்கை யார் விசாரிக்கிறன்றது அரசியல் தலையீடு இருக்குதுன்றாரு. அப்ப இந்த வழக்கை யார் விசாரிப்பா? பிஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப ஞானேஷ்குமார் தேர்தல் அதிகாரி எப்படி சார் இருக்காரு? தேர்தல் அதிகாரி மேல துளியளவு நம்பிக்கை இருக்குதா? இங்க கிடையாது. அவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட வேலை பார்த்தவர், அமித்ஷாவுக்காண்டி வேலை செஞ்சவர். அவரை வந்து தேர்தல் ஆணையமா போடுறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் கிடையாது, அவர் அவர் வேலை செய்யும் போதும் சரி, அவர் ரிட்டையர் ஆகி போனா கூட அவர் மேல வழக்கு பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தனி சட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப என் மேல நான் என்ன வேணாலும் செய்யலாம், என் மேல வழக்கே கிடையாதுன்னா நான் என்ன வேணாலும் செய்யலாம்ல. நான் யாருக்காண்டி பயப்படணும்? நான் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அப்படி ஒரு சூழல் வச்சிருக்கிறாங்க. இப்ப சிசிடிவி கேமராவை கொண்டு வந்து கொடு, ஓட்டு தேர்தல் போடுறா, ஓட்டு போடுறா, அந்த கேமராவை கொடு அப்படின்னா நாங்கள் அழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதை கேட்க கொடுக்க கொடுக்க முடியாது.
தேர்தல் ஆணையத்துல யார் யார் இருக்கலாம் அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் இருக்கலாம், ஆளுங்கட்சி இருந்துக்கலான்றாங்க. உடனே அது சட்டம் போட்டு திருத்துறாங்க. நீதிபதி இருக்கக்கூடாது, நாங்கள் ரெண்டு பேர் இருப்போம், எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் வான்றாங்க. இதையும் வந்து ஏத்துக்கிறாங்க. அப்ப இது ஃபுல்லா ஒரு திட்டமிட்டு வெற்றியை வந்து நாங்களே எடுத்துக்கிருவோம், ஒரு கண் துடைப்புக்காண்டி தேர்தல் அப்படின்ற மாதிரி தான் போகுதே தவிர இது ஒரு ஜனநாயக திருவிழா அப்படின்னா முன்னாடி சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. இது தேர்ந்தெடுத்தப்பட்டவங்களுக்கு மட்டும் தான் திருவிழா அப்படின்ற மாதிரி தான் சார்.